தேர்தல் ஆணையத்தை கை பாவையாக பயன்படுத்தி வெற்றி அடைந்திருக்கிறார், மோசடியான வெற்றி அடைந்திருக்கிறார் என்பது தெல்ல தெளிவாக இருக்கிறது. அதற்கு உலக நாடுகள் அத்தனையும் சாட்சியாக இருக்கிறது. குறிப்பாக elon musk அதை இன்று அம்பலப்படுத்துகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். கேடயமாக பயன்படுத்த வேண்டும். சந்திரசூட் அவர்கள் இதற்கு தலையிட வேண்டும். தலையிட்டு இந்த 140 தொகுதிகளிலும் நடந்திருக்கின்ற முறைகேடுகளை கண்டறிந்து இந்த நடந்த தேர்தல் முறையை ரத்து செய்தாலும் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. அந்த அளவுக்கு மோசடி செய்திருப்பது உறுதியாக இருக்கிறது. ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலே முறையாக நடந்திருக்கிறதா என்றால் அது இல்லை என்பது மட்டும் உறுதியாகிறது. இதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. அந்த எண்ணப்பட்ட வாக்குகளை ஆய்வு செய்து evm எந்திரத்தையும் ஆய்வு செய்தால் மட்டும்தான் இந்த மோடியின் தில்லாலங்கடி வேலைகள் பூரா வெளிச்சத்திற்கு வரும். ஓட்டரசில் நின்று வெற்றி பெற்ற இந்திய கூட்டணி மிக முக்கியமான தலைவர், காங்கிரசின் மிக முக்கியமான தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்கிறார்? evm machine என்பது இந்தியாவில் ஒரு கருப்பு பெட்டி, அதை ஆராய்வதற்கு யாருமே அனுமதிப்பதில்லை என்று குண்டை தூக்கப்பட்டிருக்கிறார். அப்ப 140 இடங்களில் தில்லும் நடந்திருக்கின்றன. வயர் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறார்கள். பூனம் அகர்வால் என்கிற ஒரு எழுத்தாளர் அதை மிகச் சரியாக செய்து முடித்திருக்கிறார், ஆய்வு செய்திருக்கிறார். அது வெளிவந்திருக்கிறது. அதுவே அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. elon musk அறிவித்திருப்பதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏனென்றால் evm மிஷினுக்கு நாம் ஒரு உடனடியாக ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். இது உள்ளபடியே சொல்கிறேன். வணக்கம், இது arakalagam. இன்னைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. முன்னவே சொன்னது மாதிரி தான் 2014 தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். அதை அதில் ஜனநாயக மோசடி நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் அடுத்து என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தோம். அதுபோலதான் நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தா ஒரு பயங்கொள்ளக்கூடிய காட்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. என்னவென்றால் இன்னைக்கு குறிப்பாக evm machine சம்பந்தமான பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தாலும் கூட அதை முறையாக விசாரிக்க அனுமதிக்கப்படுவதே இல்லை என்பதை பலமுறை சொல்லியாயிற்று. உச்சநீதிமன்றம் கூட அதில் கூடுதல் கவனம் செலுத்தவே இல்லை என்பதுதான் உண்மை. ஜனநாயகத்தை கேலி கூத்தாகக்கூடிய ஒரு சம்பவம் என்றால் அது evm machine தான். ஆனால் அதை கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் அல்லது தெரிந்தோ தெரியாமலோ இதை கடந்து செல்கிறது உச்சநீதிமன்றம் கூட என்கிற பொழுது எல்லாவற்றின் மீது, எல்லா தன்னாட்சி அமைப்புகள் மீதுமே ஒரு சந்தேகம் எழுவது என்பது இயல்பாக இருக்கிறது. அதை உறுதி செய்யும் அளவிற்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் வெளியே இருக்கிறது. அதாவது elon musk இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு பெரிய தொழிலதிபர், எலக்ட்ரானிக் உலகத்தில் ஒரு பெரிய ஜாம்பவான் என்று தான் சொல்ல வேண்டும். ஈகார், அவருடைய ஈர்க்கார்கள் இருக்கு இல்லையா, டெஸ்லா கார்கள் இன்னைக்கு உலக புகழ் பெற்றவையாக இருக்கின்றன. அவர் இன்னைக்கு ஒரு பயங்கரமான சம்பவத்தை அறிவித்திருக்கிறார். என்னன்னா, evm மிஷினுக்கு நாம் ஒரு உடனடியாக ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். இது உள்ளபடியே சொல்கிறேன், வரவேற்கக்கூடிய விஷயம். ஏனென்றால் evm மிஷினுக்கு உண்மையிலேயே முடிவு கட்ட வேண்டிய காலகட்டம் நெருங்கிவிட்டது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் இந்தியாவில் நடந்த இந்த மூன்றாவது முறை, அதாவது மூன்றாவது முறை இன்னைக்கு மோடி அமைந்திருக்கிறார் இல்லையா, இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு தில்லுமுள்ளு, evm மிஷின் தில்லுமுள்ளு செய்துதான் இந்த 240 இடங்களையும் தக்க வைத்திருக்கிறார் என்பதுதான் இது உண்மையான நிலவரம் என்று சொல்ல தோன்றுகிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு குளறுபடிகள் நடந்திருக்கின்றன. evm மிஷினை பொறுத்தளவில் இந்த நிமிடம் வரை ஆய்வு செய்ய யாருமே அனுமதிப்பதில்லை. அதை எதாக இருந்தாலும் உச்சநீதிமன்றம் கூட என்ன சொன்னதுன்னா, கண்மூடித்தனமான சந்தேகம் கூடாது என்று தான் சொன்னுச்சு. அந்த அளவுக்கு உச்சநீதிமன்றம் கூட மோடி அரசோடு உறுதுணையாக இருக்கிறதோ என்கிற சந்தேகம் எழ தொடங்கி இருக்கிறது. அதை மெய்ப்பிக்கும் வகையில் தான் இன்று வந்து எலான் மஸ்கே கூட இதை அறிவித்திருக்கிறார். ஏனென்றால் elon musk அறிவித்திருப்பதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஏனென்றால் அவர் இந்தியா வருவதாக இருந்தது, மோடி சந்திப்பதாக இருந்தது தேர்தலுக்கு முன்பே. ஆனால் வர மறுத்து விட்டார். ஏனென்றால் மோடி அரசு மீது அவருக்கு அவ்வளவு ஒரு சந்தேகம் எழுந்து விட்டது. இந்த evm மிஷின்லாம் லீக் ஆனதன் விளைவாகத்தான் இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிந்த பிறகு கூட தைரியமாக elon musk அறிவித்திருக்கிறார் என்றால் இது எப்படி புரிந்து கொள்வது? இந்தியாவில் நடந்து முடிந்திருப்பது சரியான தேர்தல் தானா? இந்த தேர்தலை எப்படி ஒப்புக்கொள்வது என்று மக்களிடம்தான் விட வேண்டியிருக்கிறது. காரணம், கிட்டத்தட்ட 140 இடங்களில் தில்லுமுள்ளு நடந்திருக்கின்றன. வயர் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறார்கள். பூனம் அகர்வால் என்கிற ஒரு எழுத்தாளர் அதை மிகச் சரியாக செய்து முடித்திருக்கிறார், ஆய்வு செய்திருக்கிறார். அது வெளிவந்திருக்கிறது. அதுவே அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 140 இடங்களை பார்த்தீங்கன்னாக்கா 1000, 500, 2000, 10,000க்குள்ளதான் முன்ன பின்ன வாக்குகள் இருக்கிறது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகமாக இருக்கின்றன. இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான விஷயம். நீங்க அதை கண்மூடித்தனமா சந்தேகப்படக்கூடாதுன்னு சொன்னா எப்படி இது நடக்கிறது? கிட்டத்தட்ட 140 தொகுதியில் நடந்திருக்கிறது என்றால் இந்த அதிர்ச்சியை எப்படி கடந்து செல்வது? ஜனநாயகம் குறைஞ்சபட்ச ஓட்டரசியலில் உள்ள ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது என்பது உறுதியாகிறதா இல்லையா? இதை எப்படி உச்சநீதிமன்றமும் அனுமதிக்கிறது? இதை எப்படி நம்ப முடியும்? இது ஜனநாயக குறைஞ்சபட்சம் இந்த ஓட்டரசியல நல்லது, குறைஞ்சபட்சம் இருக்கிற ஒரே அதிகாரம் சாமானியனுக்கு இந்த ஓட்டரசியல் தான். அதிலும் இவ்வளவு தில்லுமுள் என்றால் அதை எப்படி கடக்க முடியும்? இனிமேலும் எப்படி அதை பொறுக்க முடியும் என்பதுதான் மக்களிடையே ஏற்பட்டிருக்கிற பெரிய கொந்தளிப்பாக பார்க்க முடிகிறது. அதை உறுதி செய்யும் விதமாகத்தான் இன்று elon musk கூட பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தேர்தல் ஆணையம் கப்சிப் இருக்கிறது, மூச்சு விடுவதே இல்லை. இது பற்றின எந்த பரிசீலனைக்கும் வருவதே இல்லை. அதே மாதிரியே வாரணாசி தொகுதியில மோடி தோற்றார் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் எந்த அப்டேட்டும் இல்லை. நள்ளிரவு 1 மணி வரை எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. 240, 235, 290 இந்த ரேஞ்சிலே இருக்குது. இதை எப்படி நம்ப முடியும்? இதற்கு மேலுமா மக்கள் சந்தேகப்படாமல் இருக்க முடியும்? ஒரு சாமானியனோட குறைஞ்சபட்ச கடைசி நம்பிக்கை வந்து ஓட்டரசியல் தானே, அதிலும் இவ்வளவு தில்லுமுல்லா என்று கேட்க தோன்றுகிறது. இதன் தொடர்ச்சியாக elon musk போட்ட அந்த குண்டால் இன்னைக்கு என்ன உலகம் முழுக்க இந்தியாவை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது உலக நாடுகள், உலகத்தில் உள்ள ஜனநாயகவாதிகளும் மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் காரி துப்பிக் கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவை என்பதுதான் உண்மை. அதில் ரொம்ப காரி துப்பி இருக்கு elon musk என்று தான் சொல்ல வேண்டும். இதுல மிக முக்கியமாக Rahul Gandhi என்ற ஒரு அதற்கு எலான் மஸ்கோடைய அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக மிக தெளிவாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்தியாவில் evm என்பது ஒரு கருப்பு பெட்டி என்று அறிவித்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு பிரதமர் வேட்பாளராக இருக்கக்கூடியவர் வலுவான எதிர்க்கட்சியாக இன்று ஓட்டரசியல் குறைஞ்சபட்சம் தில்லுமுல்லாம் தாண்டி இன்னைக்கு ஓட்டரசியல் இன்று வெற்றி பெற்ற இந்திய கூட்டணி மிக முக்கியமான தலைவர், காங்கிரசின் மிக முக்கியமான தலைவர் Rahul Gandhi என்ன சொல்லியிருக்கிறார்? evm machine என்பது இந்தியாவில் ஒரு கருப்பு பெட்டி, அதை ஆராய்வதற்கு யாருமே அனுமதிப்பதில்லை என்று குண்டை தூக்கப்பட்டிருக்கிறார். அப்ப என்ன நடக்குதுங்க? இதை விட நீ யாரு பேச வேண்டும்? வலுவான இந்திய கூட்டணியோட மிக முக்கியமான தலைவர் அவர் சொல்லுகிறார், ஒட்டுமொத்த கார்கே சொல்கிறார், இந்திய கூட்டணி கட்சி தலைவர் சொல்கிறார்கள், ஜனநாயகவாதிகள், முற்போக்காளர்கள், மிகப்பெரிய எழுத்தாளர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். இதை விட இனி என்ன செய்ய வேண்டும்? உச்சநீதிமன்றத்துக்கு இத்தனை சாட்சியங்களை பத்தாதா என்கிற கேள்விதான் எழ தோன்றுகிறது. ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலே முறையாக நடந்திருக்கிறதா என்றால் அது இல்லை என்பது மட்டும் உறுதியாகிறது. இதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. அந்த எண்ணப்பட்ட வாக்குகளை ஆய்வு செய்து evm எந்திரத்தையும் ஆய்வு செய்தால் மட்டும்தான் இந்த மோடியின் தில்லாலங்கடி வேலைகள் பூரா வெளிச்சத்திற்கு வரும். எவ்வளவு பெரிய மோசமான தேர்தல் ஆணையத்தை தன்னகத்தை கையில் வைத்துக்கொண்டு இந்த மோடி போடுகிற ஆட்டம் என்பது முழுக்க முழுக்க 3.0 என்பதெல்லாம் முழுக்க முழுக்க மோடியின் மோசடிதான் என்பது இன்று வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இதை சாதாரண இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் கடந்து போகக்கூடாது. குறிப்பாக இந்தியாவுக்கு ரோல் மாடலாக, சமூக நீதிக்கு எடுத்துக்காட்டாக, எல்லா மிக முக்கியமான சமூக மாற்றத்திற்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதல்வர் இதை அவசியம் யோசிக்க வேண்டும். அவரும் இது சம்பந்தமாக அறிக்கை விட வேண்டும். இந்திய கூட்டணி கட்சி தலைவரை அவசர கூட்டமாக கூட்டி மோடியின் ஆட்சிக்கு ஆப்பு வைக்க வேண்டும். இப்பொழுது ஜெயித்ததே, இப்பொழுது வெற்றி அடைந்ததே இது உண்மையான வெற்றி அல்ல. evm machine வைத்துத்தான் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். மோடி மோசடி செய்திருக்கிறார் என்பதை தேர்தல் ஆணையத்தை வைத்துக்கொண்டு தேர்தல் ஆணையத்தை கை பாவையாக பயன்படுத்தி வெற்றி அடைந்திருக்கிறார், மோசடியான வெற்றி அடைந்திருக்கிறார் என்பது தெல்ல தெளிவாக இருக்கிறது. அதற்கு உலக நாடுகள் அத்தனையும் சாட்சியாக இருக்கிறது. குறிப்பாக elon musk அதை இன்று அம்பலப்படுத்தியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். Rahul Gandhi அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். தயவு செய்து இனிமேலும் யோசிக்க ஒன்றுமில்லை. தமிழ்நாட்டிலே பிராடு செய்திருப்பது உறுதியாக இருக்கிறது. திருவள்ளூர் தொகுதியில் 16,000 ஓட்டுகள் பதிவு செய்யப்பட்ட வாக்கை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகமாக இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டிலே ஒரு கை வைத்திருக்கிறார்கள் என்றால் வட இந்தியாவில் சொல்ல வேண்டும், வட இந்தியா முழுக்க என்ன நடந்திருக்கிறது என்கிற கேள்வி எழுகிறது. வாரணாசியிலும் அதான் நடந்திருக்கிறது. குறிப்பாக மத்திய பிரதேசத்திலும் மகாராஷ்டிரிலும் அதற்கான புள்ளி விவரங்கள் இருக்கின்றன. ஆக எந்த அடிப்படையில் பார்த்தாலும் evm என்பது இனிமேல் நம்பத்தகுந்தது அல்ல. குறைஞ்சபட்ச ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டுமானால், அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டுமானால் நிச்சயமாக இது பேராபத்தாக, சரியாக சொல்ல வேண்டுமானால் இந்திய ஜனநாயகத்தை அடைத்து வைக்கிற ஒரு கருப்பு பெட்டியாக மாறிவிட்டது evm machine என்று தான் சொல்ல வேண்டும். அதைத்தான் இந்த elon musk சொல்லியிருக்கிறார். அதை ராகுல் காந்தி உறுதி செய்திருக்கிறார். இனிமேலும் பொறுப்பதற்கு ஒன்றுமில்லை. தன்னார்வ அமைப்புகளும் ஜனநாயகவாதிகளும் மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் முற்போக்கு வழக்கறிஞர்களும் குறிப்பாக ஜனநாயகத்தை நம்புகிற இந்திய கூட்டணி கட்சிகளும் ஒன்றிணைந்து இதற்கு ஏதாவது முடிவு கட்டியே ஆக வேண்டும். உச்சநீதிமன்றத்தை அழுத்தம் கொடுத்து குறிப்பாக சந்திரசூட் அவர்களை இதற்கு மிக முக்கியமான கேடயமாக பயன்படுத்த வேண்டும். சந்திரசூட் அவர்கள் இதற்கு தலையிட வேண்டும். தலையிட்டு இந்த 140 தொகுதிகளிலும் நடந்திருக்கின்ற முறைகேடுகளை கண்டறிந்து இந்த நடந்த தேர்தல் முறையை ரத்து செய்தாலும் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. அந்த அளவுக்கு மோசடி செய்திருப்பது உறுதியாக இருக்கிறது. 140 தொகுதிகளிலும் மறு எண்ணிக்கையே, அந்த வாக்கு பதிவான இவைகளை மறு எண்ணிக்கை செய்து இந்த ஆட்சியை அகற்றுவதுதான் குறைந்தபட்ச ஜனநாயகத்துக்கு நாம் காட்டுகிற ஒரு நல்ல வழிமுறையாகும். இதை இப்படியே விட்டால், இந்த கூட்டணி ஆட்சி என்று நம்பி ஏமாந்தால் ஏமாறப்போவது இந்திய கூட்டணி கட்சிகள் அல்ல, இந்திய மக்கள் என்பதை ஒருபோதும் மறக்க வேண்டாம். தயவு செய்து இது ஒரு அபாயகரமான காலகட்டம். நிச்சயமா elon musk அதை துவங்கி வைத்திருக்கிறார், ராகுல் காந்தி அதை உறுதிப்படுத்திருக்கிறார். இனிமேலும் விழிக்க ஒன்றுமில்லை. மோடி ஆட்சியை கவிழ்ப்பதற்கு மக்களே ஒன்று தர வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. உண்மையான ஊடகவியலாளர்களும் மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் ஜனநாயகவாதிகளும் களத்துக்கு வர வேண்டிய காலகட்டம் நெருங்கிவிட்டது என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. முதல் செய்தியாக அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து கவனிப்போம். இனி இந்தியாவில் நடப்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.